தமிழக ஆளுநர் ரவியை நீக்கி உச்சநீதிமன்றம் அதிரடி தீர்ப்பு, உச்சகட்ட பரபரப்பில் டெல்லி. அதாவது ஆளுநர் rn ரவிக்கு எதிராக உச்சநீதிமன்றத்தில் தமிழக அரசு தொடர்ந்த ரீட் மனுக்கள் மீதான இறுதி விசாரணை நடைபெற்று வருகிறது. மேலும் தமிழ்நாடு அரசுடன் பேச்சுவார்த்தை நடத்தி அடுத்த 24 மணி நேரத்தில் ஆளுநர் rn Ravi முடிவு எடுக்க வேண்டும் என நேற்று முன்தினம் உச்சநீதிமன்றம் உத்தரவிட்ட நிலையில்தான் இந்த வழக்கு இன்று உச்சநீதிமன்றத்தில் முதல் வழக்காக விசாரணை நடைபெற்று வருகிறது. அந்த வகையில் தமிழக ஆளுநராக இருக்கும் rn Ravi தமிழக அரசுடன் மோதல் போக்கை கையாண்டு வருகிறார். குறிப்பாக தமிழ்நாடு சட்டசபையில் நிறைவேற்றப்படும் மசோதாக்களுக்கு ஆளுநர் rn Ravi ஒப்புதல் வழங்காமல் நிறுத்தி வைத்திருக்கிறார். இத்தகைய மசோதாக்களை நிலுவையில் வைக்காமல் திருப்பி அனுப்பவும் இல்லை. எனவே ஆளுநரின் இந்த செயல் அரசியல் சாசனத்தின் 200வது பிரிவுக்கு இது எதிரானது என்பதை குறிப்பிட்டு உச்சநீதிமன்றத்தில் தமிழக அரசு முதலில் ஒரு ரீட் மனுக்களை தாக்கல் செய்துள்ளது. இதில் பல்கலைக்கழகத்தின் துணைவேந்தர் நியமனங்களில் UCG தலைவரையும் சேர்க்க alunar Ravi வலியுறுத்துகிறார் என்பதையும் தமிழக அரசு குறிப்பிட்டு இருந்தது. இந்த மனு மீதான விசாரணை கடந்த ஜனவரி மாதம் 17ஆம் தேதி உச்சநீதிமன்ற நீதிபதி பார்திவாலா பெஞ்ச் இந்த விவகாரத்திற்கு விரைவில் தீர்வு காண வேண்டும் அல்லது தீர்த்து வைக்கப்படும் என தெரிவித்திருந்தது. இதனையடுத்துதான் இந்த வழக்கு நேற்று முன்தினம் மீண்டும் விசாரணைக்கு வந்தபோது தமிழக அரசு மற்றும் ஆளுநர் தரப்பில் காரசார விவாதங்களும் நடைபெற்றன. அப்போது மாநில ஆளுநர் மாநில அரசு இடையான மோதலால் மக்களுக்குத்தான் பாதிப்பு ஏற்படுகிறது. தமிழ்நாடு ஆளுநர் அரசின் மசோதாக்களுக்கு ஒப்புதல் அளிக்காமல் இருப்பது அரசியல் செயல்பாடுகளுக்கு முட்டுக்கட்டையாகவும் இருக்கிறது என்றும் உச்சநீதிமன்ற நீதிபதிகள் அதிருப்தி தெரிவித்திருந்தனர். மேலும் தமிழ்நாடு அரசுடன் பேச்சுவார்த்தை நடத்தி அடுத்த 24 மணி நேரத்திற்குள் தமிழக alunar Ravi முடிவெடுக்க வேண்டும். மேலும் alunar Ravi எந்த அடிப்படையில் முடிவெடுக்கிறார் என்பதை மத்திய அரசு நாளை தெரிவிக்க வேண்டும் என உத்தரவிடப்பட்டிருந்தது. இந்த நிலையில்தான் இந்த வழக்கு இன்று உச்சநீதிமன்றத்தில் மீண்டும் விசாரணைக்கு வந்தது. தமிழக அரசு தொடர்ந்த வழக்கில் இன்று முக்கிய உத்தரவுகள் பிறப்பிக்கப்படலாம் என்றும் எதிர்பார்க்கப்பட்டு வருகிறது. அதேபோல் ஆளுநருக்கு எதிரான வழக்கு முதல் வழக்காக இன்று உச்சநீதிமன்றத்தில் விசாரணைக்கு வந்தது. இறுதி விசாரணையில் இருதரப்பு வாதங்கள் தற்போது நடைபெற்று வருகிறது. இன்றே உத்தரவு பிறப்பிக்கலாம் என்றும் சொல்லப்படுகிறது. குறிப்பாக ஆளுநர் rn Ravi Tamil Nadu அரசு நிறைவேற்றிய 10 மசோதாக்களுக்கு ஒப்புதல் அளிக்காமலும் சில மசோதாக்களை குடியரசுத் தலைவருக்கு அனுப்பி வைத்ததையும் எதிர்த்து தமிழ்நாடு அரசு உச்சநீதிமன்றத்தில் தாக்கல் செய்த ரீட் மனு மீதான தீர்ப்பு இன்று வந்துள்ளது. மேலும் அரசியல் சாசன விதி 200இன் படி ஆளுநர் திருப்பி அனுப்பிய மசோதாவை மீண்டும் நிறைவேற்றி அனுப்பி வைத்தால் ஆளுநர் கட்டாயம் அதற்கு ஒப்புதல் தந்தாக வேண்டும். பொதுப்பட்டியலில் உள்ள விவகாரங்கள் தொடர்பான மசோதாக்களை மட்டுமே குடியரசுத் தலைவருக்கு அனுப்பி வைக்க முடியும். அது மட்டுமில்லாமல் விதி 200ஐ மீறி குடியரசுத் தலைவருக்கு அனுப்பி வைக்கப்பட்ட மசோதாக்களை ஆளுநருக்கு திருப்பி அனுப்பவும் அவைகள் உட்பட நிலுவையில் உள்ள 10 மசோதாக்களுக்கு ஆளுநர் ஒப்புதல் அளிக்க உத்தரவு பிறப்பிக்க வேண்டும் என்று தமிழக அரசு தரப்பில் வாதம் செய்யப்பட்டுள்ளது.
இந்த நிலையில்தான் எந்தவித காரணமும் சொல்லாமல் 10 மசோதாக்களுக்கு உடனடியாக ஒப்புதல் கொடுக்க வேண்டும், அதற்கான காரணங்களையும் தெரிவிக்க வேண்டும். இல்லையென்றால் தமிழக alunar Ravi அவர்களை உச்சநீதிமன்றமே அதிரடியாக பதவியிலிருந்து நீக்கும், புதிய ஆளுநரை உடனடியாக ஜனாதிபதி தேர்வு செய்ய வேண்டும் என்ற கொடூர உத்தரவை உச்சநீதிமன்றம் தீர்ப்பளிக்க உள்ளதாக தற்போது தகவல்கள் வெளிவந்து கொண்டிருக்கிறது. இந்த தகவல் ஒட்டுமொத்த பாஜக தலைமைகளுக்கும் பேரதிர்ச்சிகளை கொடுத்து வருகிறது.